So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான Nifty அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கால நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம், ஸோ அது எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்குங்கிறத ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் இன்ட்ராடேல க்ரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா which is starts from almost twenty four thousand two சிக்ஸ்டிலேருந்து twenty four thousand three hundred something அந்த ரீஜன் வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். Just twenty four thousand two sixty to three hundred which is ஒரு நாற்பது பாயிண்ட் ஜோன்ஸ் இது. பட் ஆக்சுவலாக நாற்பது பாயிண்ட்னா அவ்வளோ தூரம் வரல, almost twenty four thousand two ninety வரைக்கும் தான் வந்திருக்கு. பட் ஸ்டில் நீங்கள் அது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஏரியாஸ் வந்துட்டு நீங்கள் ஒரு மாதிரி பிவோட் லைனாக கன்சிடர் பண்ணிக்கலாம். வேற இதுக்கு கீழே இருந்தால் பேரிஷ், இதுக்கு மேலே இருந்தால் புல்லிஷுங்கிற மாதிரி நீங்கள் அதை வந்துட்டு ஒரு பிவோட் லைனாக கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ நேற்றுக்கான வீடியோஸில் நம்ம வந்துட்டு இந்த ரேஞ்சை க்ரூஷியல் பாயிண்ட்னு சொல்லியிருப்போம், which is இங்கே ஃபார்ம் ஆன ஒரு பிபிஆரை நம்மளோட க்ரூஷியல் பாயிண்ட்னு சொல்லியிருப்பேன். To be precise exactly somewhere between இந்த ஏரியாஸில். ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த ஏரியாஸ் கிட்ட வந்துட்டு திரும்புறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நேத்திக்கான வீடியோஸில் சொல்லியிருப்பேன். அண்ட் இந்த ஏரியாஸ் மட்டும் இல்லாமல் நான் வந்துட்டு இன்னொரு ஏரியாஸையும் சொல்லியிருப்பேன், which is twenty four thousand seventy. So இந்த ரெண்டு ஏரியாஸுமே நாளைக்கான மார்க்கெட்டில் க்ரூஷியல். அண்ட் மேலே இருக்கிற பாயிண்ட் நான் வந்துட்டு மார்க்கெட்ஸ் இந்த ஏரியாஸை டேப் பண்ணி இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா we may expect some upper side momentum, or else markets இது கீழே சஸ்டெயின் ஆச்சுன்னா we may expect some down side மொமெண்டம்ங்கிறது நேத்திக்கான வீடியோஸில் சொல்லியிருப்பேன். அண்ட் இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் செவன்ட்டியை நான் ஒரு பிவோட் ரீஜன் மாதிரி சொல்லியிருப்பேன். அதாவது இந்த ஏரியாஸுக்கு கீழே இருக்கிறப்ப மார்க்கெட் கீழேயும் அண்ட் இந்த ஏரியாஸ்க்கு மேலே இருக்கிறப்ப மார்க்கெட்ஸ் அப் சைடும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்துட்டு ஒரு பிவோட் ரேஞ்ச் மாதிரி பாருங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அண்ட் எவென்ச்சுவலி மார்க்கெட்ஸ்ல இன்னைக்கு அந்த மாதிரி நடந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆப்வியஸ்லி மார்க்கெட்ஸ் இதுக்கு கீழே வந்தாங்க. பட் ஸ்டில் நம்மளோட கிரைட்டீரியா ஒரு கேண்டல் க்ளோஸ் பண்ணி அதோட ஹைஸ் ஆர் லோஸ் கட் பண்ணணும். பட் அது இங்கே நடக்கல. அண்ட் அகைன் ஆப்போசிட் சைடில் போயிருந்தாங்க. அண்ட் ஆப்போசிட் சைடில் அதாவது நீங்கள் வந்துட்டு பை சைடில் போயிருந்தீங்கன்னா இன்னைக்கான மார்க்கெட்ஸில் எவென்ச்சுவலி நம்மளோட டார்கெட்ஸான இந்த பாயிண்ட், அதாவது நம்மளோட நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டான இந்த பாயிண்ட்டை மார்க்கெட்ஸ் ஹிட் பண்ணிட்டு. So what I expect from tomorrow's market அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கிளாஸஸை பற்றி ஒரு சில விஷயங்களை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ நம்மளுடைய பேங்க் நிஃப்டி அண்ட் நிஃப்டியோட கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரன்னிங்ல இருக்கு. ஸோ if in case நீங்கள் வந்துட்டு பேங்க் நிஃப்டியில் நிஃப்டியில் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க, பட் ஸ்டில் உங்களால் இன்னும் ப்ராஃபிட்டபுளாக மாற முடியல அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த கிளாஸஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிளாஸஸ்ல எப்படி ஆக்சுவலி பேங்க் நிஃப்டி நிஃப்டியில் ட்ரேட் பண்ணுறது, எப்படி ஸ்டாப் லாஸ் வைக்கணும், எப்படி டார்கெட்ஸ் வைக்கணும், எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் சூஸ் பண்ணணும், எந்த எக்ஸ்பைரி சூஸ் பண்ணணும், அண்ட் இது மட்டும் இல்லாமல் ஃபோர் எக்ஸ் மார்க்கெட்ஸ், பன்னெண்டு அக்கௌண்ட்ஸ் அதெல்லாம் எப்படி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி நம்மளோட மணி மேக்கிங் ஸ்கில்ஸை வந்துட்டு இன்னும் பெருசாக்குறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ if in case உங்களை யாராச்சும் இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான லிங்க் இருக்கு அண்ட் சாரி கான்டாக்ட் நம்பர் இருக்கு அண்ட் உங்க ஸ்க்ரீன்லையும் தெரியும் நினைக்கிறேன், மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்க. ஸோ சிம்பிளி நாளைக்கான மார்க்கெட்ல nifty எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற டாபிக்ல மூவ் பண்ணலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியாஸில் நமக்கு வந்துட்டு ஒரு கிளியரான ஆர்டர் பிளாக்ஸ் தெரியுது. அண்ட் மார்க்கெட்ஸும் ஆல்மோஸ்ட் அந்த ஆர்டர் பிளாக்ஸ் கிட்ட தான் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்ல சிம்பிளி இந்த ஹைஸை மார்க்கெட்ஸ் கட் பண்ணிட்டாங்கன்னா, அதாவது இது வந்துட்டு ஒரு இன்டர்மீடியட் ஹை, ஸோ இந்த ஹைஸை மார்க்கெட்ஸ் கட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், which comes around twenty four thousand three fifty. So exactly twenty four thousand three ஃபிஃப்டியை நாளைக்கான மார்க்கெட்டில் க்ரூஷியல் ரீஜனாக மார்க் பண்ணிக்கோங்க.
ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் இந்த ஹைஸை தாண்டி மேலே சஸ்டைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா நான் வந்துட்டு ஃபர்தராக ஒரு அப்பர் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அண்ட் எது வரைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆப்வியஸ்லி மார்க்கெட்ஸ் அடுத்த ஹைஸ் இங்கே போஸ்ட் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா. ஸோ இதோட ஒரு அன்மிட்டிகேட்டட் ஆர்டர் பிளாக் இருக்குது which comes around twenty four thousand four eighty something அந்த ரீஜனில். ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இதை பிரேக் பண்ணாங்கன்னா, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டியை பிரேக் பண்ணாங்க அப்படின்னா twenty four thousand five hundred வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வரைக்கும் மார்க்கெட் புஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆர்எல்ஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸ் வந்து கீழே திரும்பினாங்க அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் சிம்பிளி குரூஷியல் பாயிண்ட் பார்க்குறப்ப அப்பர் சைடில் twenty four thousand three fifty. So once twenty four thousand three fifty cut ஆச்சுன்னா we may expect some upper side momentum. Or else markets கீழே சஸ்டெயின் ஆனாங்கன்னா we may expect some down side momentum. But இது எல்லாமே மார்க்கெட்ஸ் இதுக்கு கீழே ஓப்பன் ஆனால் மட்டும்தான். சப்போஸ் இந்த ஏரியாஸ் அதாவது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டியை தாண்டி கேப் அப் ஆகி ஓப்பன் ஆனாங்கன்னா அப்போ என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே கேப் அப் ஆனதுக்கு அப்புறம் நம்ம டெலிகிராம் குரூப்பில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ டெலிகிராம் குரூப்பில் என்ன யாராச்சும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோ. ஓகே ஃபைன். இப்போ நம்ம வந்துட்டு செகண்டரியாக பேங்க் நிஃப்டியோட அனாலிசிஸ்ல மூவ் பண்ணலாம். ஸோ இது வந்துட்டு பேங்க் நிஃப்டியோட fifteen minute chart. So bank நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நேத்திக்கான வீடியோஸே நம்ம கிளியராக சொல்லியிருப்போம், நம்ம வந்துட்டு குரூஷியல் பாயிண்டாக கன்சிடர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு. ஆப்வியஸ்லி எக்ஸாக்ட்லி இந்த ஏரியாஸை சொல்லியிருப்பேன். ஸோ மார்க்கெட்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு இந்த ஏரியாஸ்க்கு கிளியரை வந்துட்டு நமக்கு கிளியர்லி க்ளோஸ் பண்ணி சஸ்டெயின் பண்ணாங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைட் மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், which almost fifty one thousand seven fifty அந்த ஏரியாஸ் கிட்ட சொல்லியிருப்பேன். ஸோ அகைன் நாளைக்கான மார்க்கெட்டோட இன்ட்ராடே குரூஷியல் பாயிண்ட்ஸ்ன்னு பார்க்குறப்பையும் நான் இதை தான் சொல்லுவேன். Because பக்கத்தில் தான் இருக்குது, ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் தான். டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸுங்கிறது பேங்க் நிஃப்டியில் ஒரு பெரிய மூவே கிடையாது. ஸோ டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கீழே வந்து இந்த ஏரியாஸை பிரேக் பண்ணாங்க, which is fifty one thousand seven eighty to seven fifty. So இந்த ஏரியாஸை பிரேக் பண்ணுறப்ப நான் வந்துட்டு ஒரு டவுன் சைட் மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ ஒன்ஸ் எக்ஸாக்ட்லி சொல்லணும்னா seven hundred and seventy nine and அங்கேருந்து செவன் ஃபிஃப்டி வரைக்கும் நீங்கள் ஒரு சோன்ஸ் மாதிரி மார்க் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன், which comes around almost seven ஃபிஃப்டிங்கிறது வந்துட்டு எக்ஸாக்ட்லி இந்த ஏரியாஸ் பக்கத்தில் வந்திருக்கும். ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இதுக்கு கீழே நமக்கு கிளியர்லி க்ளோஸ் பண்ணி சஸ்டைன் பண்ணுறப்ப we can expect some down side மொமெண்டம்ங்கிறது தான் நேத்திக்கான மார்க்கெட்டில் பிளானாக இருந்துச்சு. அண்ட் மார்க்கெட்டில் இன்னைக்கு அந்த மாதிரி நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எக்ஸாக்ட்லி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், மார்க்கெட்ஸ் இங்கே ஓப்பன் ஆனாங்க. அண்ட் ஓப்பன் ஆன பாயிண்ட்லேருந்து ஸ்ட்ரைட்டாகவே ஒரு டவுன் சைடு மட்டும் எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் நம்ம கொடுத்த இந்த பாயிண்ட்ல சப்போர்ட் எடுத்துச்சு. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, multiple times market support support எடுத்து and again second half of the மார்க்கெட்ஸில் ஒரு அப்பர் சைடு மட்டுமே பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இன்னைக்கான மார்க்கெட்டில் நம்மளுடைய குரூஷியல் பாயிண்ட்ஸ் கரெக்டாக ஒர்க் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் எது நம்மளுடைய குரூஷியல் பாயிண்ட்னு கேட்டிங்கன்னா அகைன் ஆப்வியஸ்லி இந்த ஹைஸ், because அது வந்துட்டு ஒரு அன்மிட்டிகேட்டட் ஆர்டர் பிளாக் அண்ட் அதுக்கு மேலே வந்துட்டு இந்த ஹைஸ் வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ which comes around இந்த ஏரியாஸை நம்ம வந்துட்டு ஒரு ஜோன்ஸ் மாதிரி மார்க் பண்ணிக்கலாம், which almost around fifty two thousand two hundred twenty செவன்லேருந்து fifty two thousand two hundred eighty வரைக்கும் எக்ஸ்பேண்ட் ஆகுது.
ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இந்த ஹைஸை கட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதாவது fifty two thousand three hundred cut பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப் டு எது வரைக்கும்னா இந்த ஹைஸ் வரைக்கும். ஸோ அந்த ஹைஸ் வரைக்கும் நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் சிம்பிள் பேங்க் நிஃப்டியோட crucial point could be around fifty two thousand three hundred. Once அதுக்கு மேலே சஸ்டைன் ஆச்சுன்னா we can expect some upside momentum, or else அது கீழே சஸ்டைன் ஆச்சுன்னா we may expect some down side momentum. So hopefully இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.